வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற அகநூலிலிருந்து குறிஞ்சிக்கலியில் அமைந்த 45வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். எட்டு தொகையில் குறிஞ்சிக்கலி பாடல்கள் முழுமையும் எழுதியவர் கபிலர் என்ற புலவர். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய 45வது பாடல் தோழி கூற்றாக அமைஞ்சிருக்கு. அதாவது தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தோழி யார்கிட்ட பேசுகிறான்னு பார்த்தா தன்னுடைய தலைவி கிட்ட பேசுகிறா. இப்போ பாட்டு எழுந்த சூழல் என்ன, ஏன் தோழி தலைவி கிட்ட பேசுகிறா அப்படின்னு பார்த்தா, இப்போ தலைவி வந்து ரொம்பவுமே துயரத்தில் இருக்கிறா. ஏன்னா அந்த தலைவனும் தலைவியும் யாருக்கு தெரியாமல் சந்திச்சுக்குவாங்க இல்லையா, அந்த களவு வாழ்க்கை தெரியாமல் சந்திக்கக்கூடிய அந்த களவு வாழ்க்கை தடைபட்டு போச்சு. அதனால் தலைவி ரொம்பவுமே துடிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்போது தோழி போய் தலைவன்கிட்ட அவனால் தலைவிக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறா. அதை கேட்டு அந்த தலைவன் மனசு தெளிவடைஞ்சு தலைவியை மனம் பேசுறதுக்காக வர்றான். அப்போ தலைவியினுடைய வீட்டில் இருக்கிறவங்க அதை ஏற்றுக்கிறாங்க. அப்போ தூது சொல்லி வந்த அந்த தோழி தலைவி கிட்ட போய் தாம் போய் சொன்னதும் அங்கே நடந்ததையும் பற்றி சொல்கிறா. அப்படியாக அமைந்தது தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, விடியல் வெங்கதிர் காயும் வேய் அமல் அகல் அறை கடிசுனை கவினிய காந்தலும் குலையனை என்பதாக தொடங்கி மொத்தம் 24 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தோழியானவள் அந்த தலைவனை போய் சந்திக்கிறப்போ என்னென்னவெல்லாம் சொன்னால், அப்போ அதை கேட்டுட்டு அந்த தலைவன் என்ன பதில் சொன்னான் அப்படிங்கிறத தலைவி கிட்ட சொல்கிறா. பாருங்களேன், தோழி, நான் போய் தலைவனை பார்த்தேன், அவங்ககிட்ட என்ன பேசணும் தெரியுமா? விடியற் காலத்தில், விடியற் காலம்ங்கிறது அந்த காலங்காத்தால அப்படியே இளவெயில் வீசுது. அந்த அந்த இளவெயில் தரையில் படாத மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த மூங்கில் காடுகள் அப்படியே தடுத்துக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட பெரிய மலை. அந்த அந்த மலையில் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனுடைய பூக்கள் இருக்கக்கூடிய நிறைய சுனைகள், அதாவது நீர்நிலைகள் இருக்குது. அந்த சுனையினுடைய கரையில் பார்த்தீங்கன்னா அழகாக காந்தல் பூக்கள் பூத்திருக்கு. அதை பார்த்துட்டு ஒரு மணியுடைய நாகம் பாம்பு தண்ணி குடிக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இடி என்ன பண்ணுது தெரியுமா, கோவிச்சுக்கிட்டு வானத்திலிருந்து அப்படியே கோவப்பட்டு கோவப்பட்டு அப்படியே சத்தம் போடுது அந்த இடி. அந்த இடி விழுந்த நாகம் நல்லா சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதாவது விடியற் காலையில் வெயில் வீசுது, அந்த வெயில் தரையில் படாத மாதிரி மூங்கில் காடுகள் வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு உயரமான மலை. அந்த மலையில் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை மிகுந்த பூக்கள் இருக்கக்கூடிய நிறைய அந்த நீர்ச்சுனைகள் இருக்குது. அந்த சுனையினுடைய கரையில் பார்த்தீங்கன்னா அழகாக காந்தல் பூக்கள் பூத்திருக்குது. அதை வந்து அந்த காந்தல் பூக்களை பார்த்துட்டு மணியுடைய பாம்புகள் வந்து தண்ணி குடிக்குதுன்னு நினச்சிக்கிட்டு வானத்திலிருந்து இடி என்ன பண்ண ஆரம்பிக்குதுன்னா கோபத்தோட ஒலி எழுப்ப ஆரம்பிக்குது. இடி வந்து இடி முழங்குது. அப்போ அந்த அந்த வந்து அந்த அந்த சத்தம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த மலைப்பகுதியை அப்படியே கீழ் மேலே அப்படியே பேத்து எடுக்கிற மாதிரி, அதாவது பெயர்த்து விடுவது மாதிரி அந்த இடி குமுற ஆரம்பிச்சது. அப்படியே காத்தோட கலந்து எல்லா பக்கமும் பெரிய மழை வேற பொழிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மலைச்சாரல்களில் எல்லா பக்கமுமே மலைப்பகுதியில் இடி முழக்கம் தான் கேட்குது. அப்போ அங்கே உறங்கிக் கொண்டிருந்த அங்கே அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காணவர்கள் அதை கேட்டுட்டு கண் விழிக்கிறாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த மலைகளுக்கு உரியவனேன்னு நான் தலைவன்கிட்ட பேசினேன். அப்படி பேசிட்டு கனவுல உன்னோட வாடுற மாதிரி தலைவி பார்த்து வாடிக்கிட்டு இருக்கிறா, நீ அவளை தழுவாததை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கிறா. என்னுடைய தோழி எப்படிப்பட்டவ தெரியுமா? பல இதழ்களையுடைய மலர்கள் மைதீட்டு இது போல அவளுடைய கண்கள் இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் வெளுத்து போச்சு. ஏன் இப்படி என்னுடைய தோழியினுடைய அழகு எல்லாம் செதைச்சு விட்டுட்ட? காற்று அசைச்சு கூட அவ செதறல. ஒளி முழக்கத்தோட அருவியா உன்னுடைய மலையில வீழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மலையில இருக்கக்கூடிய அந்த சுனைகளில் நீல மலர்கள் மலர்ந்திருக்குது. அந்த மலர் மாதிரி இவளுடைய கண்கள் இருக்குது. அதனால பொறாமையால் அந்த தலைவி இப்படி துன்பப்படுற மாதிரி அவளுடைய கண்கள் அழகு போகிற மாதிரி நீ சதைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதாவது என்ன சொல்கிறேன்னா, உன் தலைவினா உன்னை காணாமல் அந்த தலைவி அழுது அழுது அவளுடைய கண்ணெல்லாம் வெளுத்து போச்சு. அவளுடைய கண்கள் உன்னுடைய மலையில் இருக்கக்கூடிய அந்த அந்த நீல மலர்கள் மாதிரி இருக்குது அப்படிங்கிற பொறாமையால் அவள் கண்ணு செதையிட்டும்னு நீ இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன கேட்டேன் தெரியுமா? இவளுக்கு கடைசி நாள் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி தலைவிக்கு காதல் நோய் அதிகமாயிருச்சு, அவளுடைய திரண்ட தோள்களெல்லாம் வாடி போச்சு. அது எதனால? உன்னுடைய மலைச்சரிவில் யானைகளோட புலிகள் வந்து சண்டை கட்டிக்கிட்டு இருக்கோம், அங்கே வந்து மூங்கில்கள் இருக்கும், அந்த மூங்கில் மாதிரி இவளுடைய தோள்கள் விளங்குறதுனால அதை கண்டு நீ பொறாமப்பட்டு நீ சிதைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஜாம வேலை, அந்த நடுச்சாமம்னு சொல்லும் இல்லையா, நள்ளிரவு, அந்த வேலைகளில் அந்த நேரத்தில் கூட தூங்காமல் உன்னையே நினச்சிக்கிட்டு வாடிக்கிட்டு இருக்கிறா. அவளுடைய அழகு அப்படியே செதஞ்சு போச்சு. ஏன்? சூரியனை தொடர மாதிரி உயர்ந்த அந்த வண்டுகள் ஒழிக்கக்கூடிய உன்னுடைய மலைப்பகுதியில் வேங்கை பூ இருக்கும், அது மாதிரி இவளும் இருக்கிறான்னு நீ பொறாமப்பட்டுட்டியா? பொறாமை இல்லை அப்படின்னா அவளுடைய கண்ணும் அவளுடைய தோளும் அவளுடைய அழகும் வாடும்படி ஏன் செஞ்ச? அதை நீ எனக்கு முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி நான் இந்த மாதிரி பலபடியாக நான் தலைவன்கிட்ட கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்படி இப்படி அவனால் விளைந்த தீமைகள் எல்லாத்தையும் சொல்லி பேசினேன். உடனே அவன் புரிஞ்சுக்கிட்டான், என்னுடைய தோழியே இனிமேல் களவு வாழ்க்கை, அதாவது திருட்டுத்தனமாக வந்து உன்னை சந்திக்க முடியாது அப்படிங்கிறத அவனுக்கு புரிய வச்சுட்டேன். அப்போது அப்படியே நிலா மாதிரி நெற்றியுடைய உன்னை தன்னுடையே வாழ செய்யும்படி அவன் வந்து நினச்சிக்கிட்டான். அதற்காக வந்து மனம் பேசிட்டான். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் நீ வந்து வருத்தப்படவே வேண்டாம். இனி நம்ம மகிழக்கூடிய நாட்கள் தான். இனி நீ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமேல் நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். அதனால் நீ இனிமேல் என்ன பண்ண வேண்டாம், நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ உன்னுடைய துயரம் என்ன, எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையெல்லாம் நான் தலைவன்கிட்ட நான் பலமுறை எடுத்து சொன்னேன். அதை ஆழமாக அந்த தலைவன் கேட்டான். அதை கேட்டதுக்கப்புறம் அவன் வந்து உன்னுடைய வீட்டில் மனம் பேசிட்டான். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் நீ வந்து கவலைப்படவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த தலைவனுடைய மலை வளமானது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மலை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதை தான் நம்ம முதல்லயே பார்த்தோம். நான் மறுபடியும் ஒருக்கா அதை உங்களுக்கு விளங்குறதுக்காக மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன். விடியற்காலையில் வெயில் வீசுது. அந்த வெயில் கூட தரையில் படாத மாதிரி மூங்கில் காடுகள் தடுத்துக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட மலையுடைய தலைவனே, அங்கே நிறைய பூக்கள், வாசனை மிகுந்த பூக்கள் பூத்திருக்குது. அங்கே அந்த சுனையினுடைய கரையில் அழகாக காந்தல் பூக்கள் பூத்திருக்குது. அந்த காந்தல் பூக்களை வானத்தில் இருந்த இடி பார்த்துட்டு அது வந்து மணியுடைய பாம்புகள் தண்ணி குடிக்குதுன்னு நினச்சிக்கிட்டு கோபத்தோட அந்த இடி முழங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடி முழக்கம் மலை அப்படியே கீழ் மேலாக அப்படியே பேத்தெடுக்கிற மாதிரி குமுற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே காத்தோட கலந்து எல்லா பக்கமும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மலைப்பகுதிகளில் அந்த இடியினுடைய ஓசை கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த மலைப்பகுதியில் இருந்த காணவர்கள் அந்த சின்ன சின்ன குடியிருப்புகளில் குடியிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் அதை கேட்டு விழிச்சாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த மலைகளுக்குரியவனே அப்படின்னு அவங்ககிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் உன்னுடைய துயரத்தை சொன்னேன். நீ கனவுல வந்து தலைவனே உன்னோட என்னுடைய தலைவி சேர்ற மாதிரி கனவு கண்டு வாடிக்கிட்டு இருக்கிறா. நீ வந்து அவளை தழுவலை, அவ கூட பேசலை, அதை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கிறா. அவளுடைய கண்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அழகான பூ மாதிரி இருக்கும், பல இதழ்களுடைய பூ மாதிரி இருக்கும். அவள் கண்ணெல்லாம் வெளுத்து போச்சு. ஏன் இப்படி அவளுடைய அழகையெல்லாம் செதைச்சிட்ட? காற்று கூட அவளுடைய அழகை ஒன்றும் பண்ண முடியல. உன்னுடைய மலையில் வேற அருவி கொட்டிக்கிட்டே இருக்குது. அந்த மலையில் சுனைகளில் நீல மலர்கள் பூத்திருக்குது. அந்த மலர் மாதிரி அவளுடைய கண்கள் இருக்குது. அதனால உனக்கு பொறாமை ஏற்பட்டு இப்போ தலைவனுடைய கண்கள் வெளியே போகிற மாதிரி நீ பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் நான் இன்னொன்று கேட்டேன் பாரேன், இவளுக்கு கடைசி நாள் வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி அவ காதல் நோய் பொறுக்க முடியாமல் அழிஞ்சிட்டு வர்றா. அவளுடைய திரண்ட தோள்களெல்லாம் வாடுற மாதிரி நீ ஏன் பண்ணுன? உன்னுடைய நாட்டில் யானைகள் புலிகளோட சண்டையிட்டு கிடக்கும். அந்த பகுதியில் மூங்கில் இருக்கும். அந்த மூங்கில் மாதிரி அவளுடைய தோள்கள் இருக்கிறதுனால அதை நீ வந்து சிதைச்சிட்டியா? அப்போ முதல்ல அவளுடைய கண்களை அந்த மலையினுடைய இருக்கக்கூடிய அந்த நீலமலர்களுக்கு ஒப்பா சொல்கிறா. ரெண்டாவதாக அவளுடைய தோள்களை தலைவன் மலையில் இருக்கக்கூடிய அந்த மூங்கில்களுக்கு ஒப்பா சொல்கிறான். அப்போது அந்த அந்த உன்னுடைய மலையில் கூடிய நீல மலர்கள் மாதிரி இவ கண்கள் இருக்குன்னு பொறாமப்பட்டு அவளுடைய கண்கள் அழுது வெளிரி போகும்படி செய்தாயா? அதே மாதிரி உன்னுடைய மலையில் இருக்கக்கூடிய மூங்கில்கள் மாதிரி இவளுடைய தோள்கள் இருக்கே அப்படின்னு பொறாமப்பட்டு அவருடைய தோள் அழகு வாடும்படி நீ செய்தாயா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஜாம வேலைகள்லையெல்லாம் நீ தூங்காமல் தவிச்சிட்டு இருக்கிற இல்லையா, அதனால் உன்னுடைய அழகே போயிருச்சு. அப்படியே சூரியனவே தொடர மாதிரி உயர்ந்த அந்த வண்டுகள் ஒலிக்கக்கூடிய உன்னுடைய மலைச்சாரலில் வேங்கைப்பூ இருக்கும் இல்லையா, இவ்வளோ அழகாக இருக்கும், அது மாதிரி இவ்வளோ இருக்கான்னு உனக்கு பொறாமப்பட்டு நீ இப்படி பண்ணிட்டியான்னு நான் தலைவன் கிட்ட கேட்டேன். அப்படி பொறாமை இல்லை அப்படின்னு இருந்தால் அவளுடைய கண்ணும் தோளும் அழகும் எதற்காக வாடுபடி நீ செய்தாய், எதனால் இப்படி பண்ணின, அதனை சொல்லு அப்படின்னு சொல்லி நான் அந்த தலைவன் கிட்ட கேட்டேன். இதை இப்படி அவனால் என்னென்ன கஷ்டம் உனக்கு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பலமுறை நான் சொல்லி பேசினேன். உடனே இப்போ தலைவனுக்கு புரிஞ்சு போச்சு, இனிமேல் உன்னை வந்து அந்த திருட்டுத்தனமாக சந்திக்க முடியாது அப்படிங்கிறது அவனுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அதனால் நிலா மாதிரி பிறை நிலா மாதிரி நெற்றியுடைய உன்னை தன்னோடவே வச்சுக்கணும் அப்படின்னு தலைவன் நினச்சிக்கிட்டான். அவன் வந்து என்ன பண்ணிட்டான், நம்ம வீட்டில் திருமணத்துக்கு பேசிட்டான். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை, நாம் இனிமேல் நமக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மகிழக்கூடிய நாட்கள் தான், அதனால் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவி கிட்ட சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாடலை நாம் பார்க்கலாம். விடியல் வெங்கதிர்காயும் வேய் அமல் அகலரை கடிசுனை கவினிய காந்தளங்குழையினை அருமணி அவிர் உத்தி அரவு நீர் உணல் செத்து பெருமழை மிளிர்பண்ண காற்றுடை கனைவயல் உருமுக்கண் உறுதலின் உயர்குரல் ஒலி ஓடி நறுவீய நனம்சாரல் சிலம்பலின் கதுமென சிறு குடி துயில் எழும் சேனுயர் விரல் வெற்ப கால்புற நுடங்கல கரங்கு இசை அருவி நின் மால்வரை மலிசுனை மலரேக்கும் என்பதோ. புல்லார புணர்ச்சியால் புலம்பி என் தோழி பல் இதழ் மலர் உன்கண் பசப்ப நீ சிதைத்ததை புகர்முக களிரோடு புலிபொருது உழக்கும் நின் அகன்மலை அடுக்கத்து அமையைக்கும் என்பதோ. நடையெனக் கழுலும் நோய் கைமிக என் தோழி தடையென திரண்ட தோள் தகைவாட சிதைத்ததை சுடருற உர நீண்ட சுரும்பு இமிர் அடுக்கத்த விடர்வரை எரிவேங்கை இணர் ஏய்க்கும் என்பதோ. யாமத்தும் துயிலழல் அலமரும் என் தோழி காமரு நல்லெழில் கவின்வாட சிதைந்ததை என ஆங்கு தன் தீமை பல கூறி கழறலின் என் தோழி மறையில் தான் மறுவுற மணந்த நட்பு அருகலான் பிறைபுற நுதல் அவர் பேணி நம் உரை வரந்தனர் அவர் உவக்கும் நாளே என்பதாக சொல்லி தலைவன் நம்ம வீட்டில் வந்து பேசிட்டாரு, இனிமேல் நீ கவலைப்பட வேண்டாம், தலைவன் உன்னை திருமணம் செஞ்சுக்குவாரு அப்படின்னு அந்த தோழியானவள் தலைவிகிட்ட சொல்லக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி.